Hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை தான் காமிக்கிறாங்க. இப்போ வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. சரி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சீனியர்ஸ் கேட்குறாங்க. இல்லை, நானே வந்து கூகுளில் செக் பண்ணி டேப்லெட் போய் மெடிக்கலில் கேட்டேன். ஆனால் வந்து யாருக்கு என்னன்னு கேட்டாங்க. அதனால் நான் பயந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் ஹோம் ரெமடிஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தேன். பீரியட்ஸ் ஆனால் ஆகவே இல்லை. அதெல்லாம் நார்மல் தான் சொல்லி போட்டிருந்துச்சு. அதனால நானும் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கே தெரிய வந்துச்சு குழந்தை இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி அழுகுது. அப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரதி வந்துடுறாங்க. ரதி வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதனால் என்ன, அவங்க அப்பாவை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு இருந்துட்டு, இல்லை வேண்டாம், எங்கள் அப்பாவெல்லாம் கூப்பிட வேண்டாம், எனக்கு அம்மா கிடையாது, அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர் உயிரோடவே இருக்க மாட்டார், அதனால் தயவு செஞ்சு அப்பா கிட்ட மட்டும் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கு ரதி இருந்துட்டு, இல்லைம்மா, இந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு சில ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போ ரீனா இருந்துட்டு, இருங்க, ஃபஸ்ட்டு பேபி வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துடலாம், பார்த்ததுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரதிட்ட சொல்கிறாங்க. ரதியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நவீனும் தேஜுவும் தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து அந்த மோகனோட ஃபைலை தான் தேடிட்டு இருக்காங்க. தேஜு கையில் வந்து கிடச்சிருச்சு போல். ஃபோட்டோ பார்த்ததுமே இவரை வந்து எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி தேஜு சொல்கிறாங்க. அப்போ நவீன் வந்துட்டு எங்கே பார்த்துருப்ப, அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரதிக்கிட்ட கொண்டு போய் ஃபைலை காமிச்சிடுறாங்க. ரதி இருந்துட்டு குட் ஜாப் நவீன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தேஜு முறைச்சி பார்க்குறாங்க. இப்போ ரதி வந்துட்டு சரி நான் ஆர்கே சாரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ தேஜு கேட்குறாங்க, நம்ம ரெண்டு பேருமே தானே சேர்ந்து கண்டுபிடிச்சோம், அப்போ வந்து ரதி மேம் சொல்லும்போது நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, நானும் தேஜும் தான் கண்டுபிடிச்சோன்ட்டு, நீ ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நவீன் வந்துட்டு இதனால என்ன, ரதி மேம் அதை பற்றி கேட்கவே இல்லையே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. இந்த சைடு ஆர்கே சார் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவர் தான் அவர் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இவனே தான் அப்படின்னு சொல்லி ஆர்கே சார் சொல்கிறாரு. அப்போ அந்த பொண்ணோட ரிப்போர்ட்டில் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த குழந்தை வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, அந்த பொண்ணோட கண்டிஷனுக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியாது, அதனால் அபார்ஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சரி அவங்க அப்பாவை கூப்பிடுங்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ரதி சொல்கிறாங்க. அதுக்கு ரீனா வந்துட்டு இல்லை வேண்டாம், ஃபஸ்ட்டு அந்த பொண்ணே வந்து அவங்க அப்பா கிட்டே சொல்லட்டும், அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரதி வந்துட்டு தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காத அப்படின்றாங்க. இப்போ ஆர்கே சார் இருந்துட்டு இல்லை ரீனா சொல்கிறதா கரெக்டு, ஃபஸ்ட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேச விடுங்க, அதுதான் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
இப்போ ரீனா பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி உனக்கு வந்துட்டு குழந்தை வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால் அபார்ஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்துட்டு சரி அபார்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரீனா சொல்கிறாங்க, இல்லைம்மா நீ வந்து இன்னும் மைனராகவே தான் இருக்க, மேஜராக ஆகலை, அதனால் உன்னோட பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இருந்துட்டு எங்களால் வந்துட்டு இந்த முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்துட்டு இல்லை அப்பாவுக்கு மட்டும் தெரிய வேண்டாம், அப்பாவுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அவர் உயிரோடவே இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா என்னை விட்டுருங்க, நான் வந்து யாருக்கும் தெரியாமல் எங்கேயாவது போய் நானும் என் குழந்தையும் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு ரீனா இருந்துட்டு இல்லைம்மா இந்த ஏஜில் வந்து உன்னால் குழந்தைய பெற்றுட்டு கரெக்டாக வளர்த்த முடியாது, இதனால வந்து உனக்கும் பிரச்சனை அந்த குழந்தைக்கும் பிரச்சனை, அம்மா அப்பா இல்லாமல் ஒரு குழந்தை வளர்றது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் எங்கள் அப்பா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் சொல்லிடுது. அவங்க அப்பா உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு இருந்துட்டு அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வயிற்றை தொட்டு காமிக்குது. இது வந்து அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது செம்ம ஷாக் ஆயிடுறாரு. பின்னாடியே போயிடுறாரு. அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டு இறங்கி வருது. அவங்க அப்பா கோவத்தில் தள்ளிவிடவும் அந்த பொண்ணோட வயிறு பார்த்தீங்க அப்படின்னா கட்டலில் போய் இடிச்சிருது. அதனால அந்த பொண்ணுக்கு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சு வலியில வந்து கத்துது, அப்பா வலிக்குதுப்பா வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெளியே இருந்த டாக்டர்ஸ் எல்லாருமே உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்துட்டு உட்கார வச்சுட்டு சரி குழந்தைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து அபார்ஷன் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட. பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்டும் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு சைன் பண்ணுங்க ஃபார்மில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதோட இந்த சீன் முடியுது. சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருணாவோட தம்பி தான் வராப்புல. ஏன்க்கா நீங்கள் ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அருணா சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்குலாம் வராதேன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்ட்டு. இல்லை இந்த மாதிரி அப்பா கீழே விழுந்துட்டாரு, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அப்போ வந்து டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்தாங்க, அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லின்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனாக வாங்கி வச்சுக்கிறாங்க. நீ இங்கேருந்து போ, நான் வரேன், வந்து உனக்கு மெடிசன்ஸ்லாம் தரேன் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அப்படியே நம்ம தேஜு தான் காமிக்கிறாங்க. அவங்க பேஷண்ட் எல்லாம் பார்த்துட்டு வராங்க. அப்போ பார்த்தா ஒரு பேஷண்ட் மோகன் மாதிரியே இருக்காங்க. அப்போ ராக்கிட்ட கேட்குறாங்க, அவர் பேர் மோகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவர் பேர் இஸ்மாயில், இப்போ தான் செக் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. இல்லை அவர் பேர் மோகன் தான், எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிஷோரை கூப்பிட்டு போய் கேட்க சொல்கிறாங்க. மோகன் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் திரும்பி பார்க்குறாரு. பார்த்ததுமே வந்துட்டு என் பேர் மோகன் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் கூப்பிட்டது திரும்பி பார்க்குறீங்க அப்படின்னு, நான் எனக்கு இதுக்கு தப்பாக கூப்பிட்றீங்களோன்னு தான் பார்த்தேன் அப்படின்றாங்க. சரி நீங்கள் மோகனா இல்லாமல் வேணால் போயிட்டு போங்க, இங்கெல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, ரேடியன்ஸ் வந்து மற்ற பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்து டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த மோகனும் சொல்லிடுறாங்க. இப்போ நவீன் வராங்க. நவீன் வந்து இந்த மாதிரி என் ஃபோனை வந்து நான் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன், ஒரு எமர்ஜென்சி கால் பேசணும், கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் இல்லை என் ஃபோனில் பேலன்ஸ் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கு இல்லை எங்கள் வைஃபை இருக்குது, நான் வாட்ஸ்அப் கால் கூட பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கு அவர் இருந்துட்டு இல்லை என் ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நவீனும் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு தேஜுட்ட சொல்கிறாரு, ச்சே அவர் ஃபோனை வந்து நம்மளால் வாங்கவே முடியலையே அப்படின்றாங்க.
அதுக்கு தேஜு இருந்துட்டு நான் ஃபோனை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் போய் பேச சொல்லலை, அவர் மோகனா அப்படிங்கிறதுக்காக தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான், இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அர்ஜுன் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணதை வந்து வீடியோவாக எடுத்து வச்சுருக்காரு. அதை தான் பார்த்துட்ருக்காரு. அதை யாருக்கு சென்ட் பண்ணுறாரா என்ன பண்ண போகிறாங்கிறது வந்துட்டு என்னங்கிறது தெரியல. அது வந்து தேஜுவும் பார்த்துட்ருக்காங்க, மோகன் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இந்த எபிசோட் முடியுது. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye guys, thank you.